தாமரை இன்ஃபோ மீடியா பிரைவேட் லிமிடெட் background எல்லாத்தையும் பற்றி அதனுடைய இயக்குநராக இருக்கின்ற திரு சூரிய நாராயணன் அவர்கள் இங்கே எடுத்து சொன்னார்கள். தாமரை இன்ஃபோ மீடியாங்கிறது நம்ம குடும்ப சேனல். எல்லாரும் நம்ம குடும்பத்தினர். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பண்ணணுங்கிறதுக்காக அதை நான் சொல்றேன். அந்த Thamarai info media private limited, Thamarai TV. நான் ஏற்கனவே கிடுகு படத்திற்கு, ஒரு படத்துக்கு எப்படி எதிர்ப்புகள் வருகிறது அப்படின்னு எனக்கு இப்போ புரியல. காரணம், dissent is the essence of democracy. ஜனநாயகத்துல கருத்து மாறுபடுவதுங்கிறது அவசியம், இல்லைன்னா ஜனநாயகம் இல்லை. ஆனால் ஜனநாயகம் பற்றி பேசக்கூடிய ஒரு சித்தாந்தம், வேறு மாற்று சித்தாந்தமே இருக்கக்கூடாது, கருத்தே இருக்கக்கூடாது என்று மிக தீவிரமாக தமிழகத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இங்க நம்ம தமிழ் ஜனம் டிவியினுடைய நிர்வாக தலைவர் சிஓ இங்க வந்திருக்காங்க, சீனிவாசன். அந்த மாதிரியா இன்னைக்கு எவ்வளவு நீங்க பார்க்க முடியும்? மாற்று கருத்துன்னு சொன்னாலே விவாதத்துக்கு வராது. அதாவது இன்னைக்கு எந்த மாதிரி கருத்து நேரட்டிவ் செட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பாலஸ்தீனத்துல அமைதி இருக்கணும். எப்படி பாலஸ்தீனத்துல அமைதி இருக்கணும், ஆனா இந்தியா நேபாள் மாதிரி பங்களாதேஷ் மாதிரி மாறணும். என்ன இழிந்த சிந்தனை! மிகப்பெரிய தேச விரோத தீய சக்திகளின் ஆக்கிரமிப்பு இன்னைக்கு கருத்து உருவாக்கம் நேரட்டிவ் செட் பண்றதுக்கு. நாம யாராவது பத்திரிகையாளர்கள் அந்த மாதிரியே எங்க ஊருக்காரரே அந்த மாதிரி பேசினவர் தான் கேட்போமா? அதே இந்த பாலஸ்தீனத்துல அமைதி திரும்பணும், பாரதத்துல நேபாள் ஆகணும் பாரதம், என்ன சிந்தனை இது? ஆகவே இன்னைக்கு மாற்று சிந்தனையை நாம யார் தடுத்தாலும் மாற்று சிந்தனை, தேசிய சிந்தனை, தேசபக்தி சிந்தனையை நாம நிலைநிறுத்த வேண்டும் என்று ஊடகங்கள் முன்வர வேண்டும். மாறுவாங்க, ரொம்ப நாள் இருக்காது. ஆனா மாற்றம் சீக்கிரமா வரணும். We should work for accelerating it அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். ஆகவே இது நாம தாமரை டிவி சேனலுடைய உருவாக்கம் இந்த கந்தன் மலை. ஏற்கனவே நிலை மறந்தவன்னு ஒரு மலையாள படம் தமிழாக்கம் செய்யப்பட்டு எங்க இல்ல நம்ம ஈகா தியேட்டர்ல வச்ச பிளக்ஸ் என்னாச்சு? என்ன அராஜகம்! ஆகவே அந்த மாதிரியாக இருக்கின்ற எதிர்ப்புகள் ஜனநாயகத்திற்கு விரோதமானது. Because dissent is the essence of democracy. அதனால இந்த படத்துல ஏதோ என்னாலான இது ரோல் அதான் கேட்டாங்க, ஹீரோயின் இல்லையான்னு கேட்டாங்க. அந்த படத்திலே அந்த மாதிரி பண்ணிவிட்டாங்க. என்ன பண்றது, வேற அடுத்த படத்துல பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இந்த கருத்து. ஏன்னா ஏற்கனவே நாம திருப்பரங்குன்றம் விஷயம் இன்னும் விஸ்தாரமா போக விரும்பல. 1931லயே பிரிவி கவுன்சிலா தீர்ப்பளிக்கப்பட்ட விஷயம். அதை விவாதத்துக்கு யார் கொண்டு வந்தாலும் சட்ட விரோதமானது, நம்முடைய கலாச்சாரத்திற்கு பண்பாட்டிற்கு விரோதமானது. அந்த பிரிட்டிஷ் ஆட்சி இருக்கிறத இறுதி கோர்ட் என்ன? Privy council. நீங்க உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நான் என்னுடைய இந்த பாராட்டுரையை நிறுத்திக்கலாம்னு நினைக்கிறேன், முடிவு செய்யலாம்னு.
ஹலோ அண்ணா. ஹலோ. ஹலோ அண்ணா.
நான் லா காலேஜில் படிக்கும்பொழுது, பாரதிதாசன் யூனிவர்சிட்டி திருச்சி லா காலேஜில் படிக்கிறத அதனுடைய முதல்வராக இருந்த திரு சுந்தரராஜன் அவர்கள், அவர் இப்பவும் அண்ணா நகரில் குடியிருக்கார், இப்ப பாரதிய ஜனதா கட்சியில உறுப்பினராக இருக்கார்.
ஹலோ. அண்ணா கேட்குதுங்களா? அண்ணா சொல்லுங்கண்ணா. அண்ணா கையில தான் இருக்குங்கண்ணா. கையில பேக்ல இருக்குங்கண்ணா.
அவர் முதல் கிளாஸ்ல
ஹலோ.
அந்த ஆண்டு மாணவர்களுக்கு சட்டத்தை பற்றி அறிமுகம் செய்யும் விதமாக அவரோட ஃபர்ஸ்ட் அவர் அதுல அவர் சொன்ன, எதுக்கு நாம சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இறுதியானதுன்னு ஏன் சொல்றோம்?
ஹலோ. அண்ணா வாய்ஸ் பிரேக் ஆகுதுண்ணா. ஆ ஹலோ.
Not because justice is done.
அண்ணா கையில கையில இருந்தா ரூம்க்கு வந்து கொடுக்க முடியுமா?
இது என்னுடைய சட்ட கல்லூரி முதல்வர் அவர்கள் சொன்னது.
கையில ஆ கோயிலுக்கு போகிறேன், கையில் எடுத்துக்கிறேண்ணா.
நாம ஏன் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இறுதின்னு சொல்றோம்னா, not because justice is rendered, but somewhere the dispute has to stop.
அதுதான். ஆ ஓகேங்கண்ணா. கையில் இருந்தால் கூப்பிடுங்கண்ணா. ரூமில் எடுத்து வச்சுருங்கண்ணா. ஓ ஓகேண்ணா, ஓகேண்ணா.
வழக்கு என்பது எங்கோ ஒரு இடத்துல நிறுத்தப்பட வேண்டும்.
ஆ
அதனால நாம் சொல்றோம். நான் அவர் சொன்னதுலே ரொம்ப முக்கியமான வார்த்தை என்ன? Not because justice is rendered, but the dispute has to stop somewhere. அதுக்காக தான். ஆகவே நாம் விவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் அதை தடுக்க நடக்கிற முயற்சியை இந்த மாதிரியான படங்கள் நிச்சயமா அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர இது கான்ட்ரிபியூட் பண்ணும்னு நினைக்கிறேன்னா, எந்த அளவுக்கு என்னால் ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து படமானது உருவாக்கப்பட்டிருக்கு. இது எப்படி இருக்குங்கிறது, அது என்னைக்கு ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆகவே அது செய்யும் பொழுது அனைவரும் அந்த படத்திற்கு, கருத்திற்கு உங்களுடைய மேலான ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, பிறகு திரு கந்தன் மலை படம் உருவாக்கி இருக்கு, அதற்கு ஒத்துழைத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன்.
அரசியலில் மட்டும் நான் ராஜா அல்ல, திரைத்துறையிலும் ராஜாவாக நான் காலடி பதித்து விட்டேன் என்று நிரூபித்திருக்கிறார் தர்ம போராளி ராஜா அவர்கள். அவர்களுக்கு கந்தன் மலை திரைப்படக் குழுவின் சார்பாக சூரிய நாராயணன் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்.
ஜனம் டிவி திரு ஸ்ரீனிவாசன்ஜி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். எப்பவுமே வெற்றி அப்படிங்கறது பார்த்தோம்னா ஒரு நெடுங்கால போராட்டத்துக்கு அப்புறம் கிடைச்சது அப்படின்னு சொன்னா அந்த வெற்றிக்கு ஒரு தனி ஆனந்தம் உண்டு. ஜனம் டிவி ஸ்ரீனிவாசன்ஜி அவர்களை கௌரவிக்கிறார் திரு ஹெச் ராஜா அவர்கள். நெடுங்காலமாக ஆவலோடு காத்திருந்த இசை வெளியீடு நடைபெற்றுள்ளது. கந்தன் மலை திரைப்படத்தின் இசை தகடு வெளியீடு. இசை தகடினை வெளியிடுவது திரு பெப்சி சிவா அவர்கள். அவர்களிடமிருந்து தகடை பெற்றுக் கொள்கிறார் திரு ஷெல்வி தாமோதர் அவர்கள். பல போராட்டங்களை மீறி இந்த திரைப்படத்தின் இயக்குனர் அவர்கள் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். அனைவரும் கரகோஷம் எழுப்பி பாராட்டலாம்.
சில விஷயங்களை காலம் கடத்தி கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக கொடுப்பேன் என்று முருகன் வரத்திற்கு இணங்க.